பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி இரண்டில் முதல் கணக்கு பார்க்கிறோம். N minus P three is to N P four equal to ஒன்று is to பத்து எனில் என்னை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. பி என்பது பெர்முடேஷனை குறிக்கும். அந்த பர்முடேஷனுக்கு உண்டான விரிவாக்கத்தை முதல்ல எழுதிடலாம். N P R equal to n factorial by n minus r ஃபேக்டோரியல்னு எழுதலாம். இந்த நிபந்தனையை பயன்படுத்திட்டு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாட்டை விரிவாக்கம் செய்கிறோம். சமன்பாடானது என் மைனஸ் ஒன்று P three is to N P four equal to ஒன்று is to பத்து என கொடுக்கப்பட்டுள்ளது. ரேஷியோவில் இருந்ததுன்னா முதல் மதி முதல் ஸ்டெப்பாக நம்ம என்ன கொடுக்கலாம்னா பின்னத்தில் எழுதலாம். அப்போ என் மைனஸ் ஒன்று P three by N P four equal to ஒன்று பை பத்து. இனி விரிவாக்கம் செய்கிறப்ப என் ஃபேக்டோரியல் எண்ணுக்கு பதிலாக நியூமரேட்டரில் என் மைனஸ் ஒன் ஃபேக்டோரியல்னு இருக்குது, பை டினாமினேட்டரில் என் மைனஸ் ஆறு, என் மைனஸ் ஒன்று, ஆறுக்கு பதிலாக மூன்றுன்னு இருக்குது, மைனஸ் மூன்று ஃபேக்டோரியல் பை டினாமினேட்டரில் என் ஃபேக்டோரியல் பை ஆறின் மதிப்பு நான்கு, எனவே என் மைனஸ் நான்கு ஃபேக்டோரியல் ஈக்குவல் டு ஒன்று பை பத்து. N minus one factorial numerator அப்படியே எழுதிடுறோம். பை டினாமினேட்டரில் மைனஸ் ஒன்று மைனஸ் மூன்றையும் கூட்டும் பொழுது என் மைனஸ் நாலு ஃபேக்டோரியல்னு கிடைக்கும். By n factorial divided by n minus நாலு ஃபேக்டோரியல் ஈக்குவல் டு ஒன்று பை பத்து. இரண்டு டினாமினேட்டர் மதிப்புகளும் பொதுவாக இருக்கிறதுனால கேன்சல் ஆகிடும். மீதம் இருக்கக்கூடியது நியூமரேட்டரில் n minus one factorial by டினாமினேட்டரில் என் ஃபேக்டோரியல் ஈக்குவல் டு ஒன்று பை பத்து. என் ஃபேக்டோரியலை விரிவாக்கம் செய்யலாம். ஏன்னா என் மைனஸ் ஒன் ஃபேக்டோரியலை கேன்சல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நியூமரேட்டர் மதிப்பு அப்படியே இருக்கட்டும். பை டினாமினேட்டர் மதிப்பு என் ஃபேக்டோரியல் எனும் பொழுது ஒவ்வொரு மதிப்புகளாக குறைச்சிட்டே வருவோம். என் இன்ட்டு அடுத்த மதிப்பு என் மைனஸ் ஒன்று ஃபேக்டோரியல் அப்படியே எழுதிடுறோம் பை ஒன்று பை பத்து. N minus one factorial n minus one factorial cancel ஆகிடுச்சுன்னா மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் ஒன்று பை என் ஈக்குவல் டு ஒன்று பை பத்து. என்றின் மதிப்பு வேணுங்கிறதுனால இருபுறமும் தலைகீழ் எடுத்துட்டோம் அப்படின்னா என் ஈக்குவல் டு மதிப்பு பத்து. கணக்கிட வேண்டியது எண்ணின் மதிப்பு தான். தேர்ஃபோர் என் ஈக்குவல் டு பத்து ஆகும். Thank you.